ஜி பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இது பாருங்க. அலிஃப் பா தா.
அலிஃப் பா தா.
எப்படி சொல்ல? தா தா. இதுக்கு ஒரே மாதிரி இருக்கிற எழுத்து இன்னொரு எழுத்து இது தோ தோ தோ.
தா தா
இது தா. சரி அஜய். அடுத்து இது சா.
சா.
சா நாக்கு எங்க வைக்கணும்?
வெளியே வெளியே.
மேல் பல் வரிசையில் முதல் முன்னாடி இருக்க ரெண்டு பல்லுடைய நுனி நாக்கு அதுக்கு வெளியே நீட்டணும். வச்சு அழுத்தி மேலே டச் பண்ண மாதிரி வெளியே நீட்டி சா. அதாவது வைக்கும் போது சைடில் காற்று போகும் நமக்கு அந்த நாக்கு வரைக்கும் வெளியே சா. ஜி, அதே மாதிரி வரக்கூடிய சத்தம் வரக்கூடிய எழுத்து என்ன? சீன். எஸ்ல இருந்து வரும் சீன். புள்ளி வச்சது ஷீன் ஷீன் ஷீன். ஜி, இது சாது. அந்த விசில் சவுண்ட் வருதுல்ல அப்படின்னு சொல்றோம். சாது சாது. ஜி, அடுத்து பாருங்க ஜீம் ஜீம் ஜீம். இதே மாதிரி உள்ள எழுத்து இது ஜா ஜா ஜா. அடுத்து பாருங்க ஹா ஹா ஹா. அதே மாதிரி உள்ள எழுத்து இந்த மூணு எழுத்து 1 2 3. அப்ப இது அடுத்து புள்ளி வச்சது ஹா ஹா ஹா. இது வந்து நெஞ்சு குழியில இருந்து சவுண்ட் வரணும். ஹா ஹா ஹா. ஓகே. அடுத்து பாருங்க தால் ஜால். இது அழுத்தி சொல்லணும்னாக்கா ஜால் ரா ஜா சீன் ஷீன் சாது. ஓகே. அடுத்து லாது மாதிரி எந்தெந்த எழுத்து வரும்? லாது ரோய் லாம். ஓகேங்களா ஜி? பாருங்க லாது மேல் கடவாய் பல் இல்லை எங்க வேணுமா நாக்கு சும்மா டச் பண்ணி சொன்னாலே போதும். லாது லாது. இது ரோய் ரோய். இது லாம் லாம். ஓகேங்களா ஜி? அப்போ தா ஆல்ரெடி பார்த்தாச்சு. அடுத்து பாருங்க இது ஐன் ஐன் ஐன். நடு தொண்டையில இருந்து வரணும். ஐன் கைன் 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 ஃபா ஃபா. அதாவது கீழே இருக்கிற இந்த வரிசை பல்ல வந்து மேல் உதட்டில் ஃபா.
ஃபா.
எப்படிங்க?
ஃபா.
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 அவ்வளோதான். காஃப். காஃப். நல்லா கா, காஃப், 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 லாம், மீம், நூன், வாவ், ஹ, லாம் அலிஃப், ஹம்ஸா, ஹம்ஸா, யா, வஸ்ஸலாம். சரிங்களா ஜி? இன்ஷால்லா அதை அப்படியே கவனிச்சுக்கோங்க. இதை நல்லா பயிற்சி பண்ணால் போதும். ஒரு தடவை இப்போ நம்ம சாதாரண எழுத்தாக படிக்கிறோம், அப்புறம் ஜபர் வச்சு படிக்கணும், அப்புறம் ஜேர் வச்சு படிக்கணும், அப்புறம் பேஸ் வச்சு படிக்கணும், அப்புறம் சுக்குன் வச்சு படிக்கணும். இங்கேயே இதை படித்து பக்கா பண்ணிட்டோம்னா ஒரு 15 பக்கத்துக்குள்ளே தாண்டிடலாம். மொத்தத்துக்கு 50 பக்கம் எடுக்கும்போது குரான் வந்துட போறீங்க. அப்போ இது இங்கே முடிக்கும்போது 15 பக்கம் உள்ளே தாண்டிடுச்சுன்னா மீதி இன்னும் இருக்கிறது உங்களுக்கு கம்மி தான், 35 பக்கம். அதுவும் லேசாக போயிடும். கவலை நம்ம ரொம்ப சீக்கிரமாக குரான் எடுத்துடலாம். அதை நமக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ வரல, இன்னும் கொஞ்சம் அடுத்த வருஷம் ரம்லானுக்குள்ளனாச்சும் நம்ம இன்னும் ஒரு நடுவில் 10 மாதம் இருக்குது, முழுசாக சூப்பராக குரானை படிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். முயற்சி செய்யலாங்களா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் கபூல் செய்யட்டும்.